டவுனில் வந்து வண்டி ஸ்லோ பண்ணி போகணும்னு சொல்லிட்டு பேரிகார்டு வச்சுருக்காங்க. எண்பது தொண்ணூறு நூறு கூட போவோம். பாரு வண்டி எவ்வளோ வேகம் பாஸ் ஆகுது பாருங்க. இன்றைக்கி இந்த வண்டி பின்னாடி தான் போய் ஆகணும் போல இருக்குது. ரொம்ப தூரத்துக்கு ஓரம் கட்டுறாரா? இல்லை, கை கட்டார். ஹலோ மக்களே, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டரகுடா ஊருக்கு முன்னாடி இருக்கேன். மகாராஷ்டிராவில் நாக்பூரில் லோடு ஏற்றிக்கிட்டு நைட்டு கிளம்பணும். நேற்று கிளம்புனோம். கொஞ்ச நேரம் நிப்பாட்டி ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு தூக்கம் வருது சொல்லி சொன்னதால் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்தோம். ஒரு மூணு மணி நேரம் நிப்பாட்டியாச்சு. இன்னும் அந்த வண்டியில் இருக்கிற அனல், பாடியில் இருக்க அனலே இன்னும் ஹீட்டே குறையல மக்களே. வெளியும் அனல் காற்று தான் அடிக்குது. சரி ஓகே, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். நேராக Chennai க்கு தான் போகிறோம். பேரல் லோடு ஏற்றிக்கிட்டு போகிறோம். வாங்க கிளம்பலாம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டி ஆஃபீஸ்லாம் வந்துடும். பார்டர் பார்டர் கிராசிங்லாம் இருக்குது. வாங்க கிளம்பலாம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா Maharashtra R T O check post வரும். அதை பாஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி இருபது ரூபா செலவாயிடும் பார்டருக்கு. வண்டிங்க எவ்வளோ நிற்குதுன்னு தெரில, லைனு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த லெஃப்டில் போகிற ஊரோட பேர் வந்து பாண்டரகுடா. இந்த ஊரில் தான் வந்து இந்த லெஃப்டில் தான் போகும்போது வந்து லிஃப்ட் ஆக்சல் பலூன் வந்து விலை கேட்டு போனது, ரேட் அதிகமாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வாங்காத போனது. நம்ம வண்டியோட சின்ன பலூன் ஓட்டை தான், அதனால் கேட்டது விலை அதிகமாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கலை. சரி இப்போ லோடு வண்டி தானே, இறக்கி விட்டு தான் ஓட்ட போகிறோம், அதனால் Chennai க்கு போய் பார்த்துலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இந்த லைனில் இருக்கிறதுலே இதான் மக்களே சின்ன டோல்கேட்டு. அதாவது சின்ன டோல்கேட்னா இந்த பக்கம் ரெண்டு பூத்து, அந்த பக்கம் ரெண்டு பூத்து, அவ்வளோதான் இருக்கும். ஒரு பூத்தை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்க. ஏதாவது காரு சின்ன வண்டிக்கு வந்தால் மட்டும் அந்த பூத்தை ஓப்பன் பண்ணுவாங்க. ஆ ரொம்ப நேரமாக நிற்கிது இந்த வண்டி.
பார்டர் ஆர்டிஓ வந்தாச்சு மக்களே. கொஞ்சம் விடியங்கால டைமில் வரும்போது கொஞ்சம் வண்டி கம்மியாக இருக்குது. ஆனால் வண்டி ஃபுல்லாக இருக்கும். அது ஃபுல்லாக வேலை எவ்வளோ ஹைட்டு ஏறுற ஏறுற மாரி வச்சுருக்காங்க பாருங்க வேமண்டை. இது ஏன் அந்த மாரி வச்சுக்கிறாங்கன்னா, ஒரு சில வண்டி ஓவர் வரும், இடையில காசு கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இவ்வளோ ஹைட்டு தூக்கி வச்சுக்கிறது வேமண்டை மட்டும். வண்டியோட மொத்த எடை முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரம். சும்மா பேப்பரில் கிறுக்கி கொடுத்துட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டான் மக்களே. அது ஒரு பக்கம் உட்காந்துக்கிறானு பாரு, அவனு வேற ஒரு பக்கம் செக் பண்ணுவானுவ. காசு வசூல் பண்ணுறதெல்லாம் கொள்ள அடிக்கிறானுவ. வேற சும்மா அப்படி கிறுக்கி கொடுத்தான், சீல் கூட போடல. கிறுக்கி கொடுத்துட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டு போன்ட்டான். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த அவுட் பண்ணுற இடத்துல டிஎன் வண்டி வந்துருக்குதுன்னு நின்று அந்தாண்ட ஆப்போசிட்டில் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் மக்களே வண்டியை வெளியே விட்றாங்க. எப்படிலாம் காசு வாங்குறாங்க பாருங்க. ஓகே மக்களே, ஃபைனலி வந்து மகாராஷ்டிரா தாண்ட போகிறோம். முடிஞ்சிருச்சு இந்த ஆற்று பாலத்தோட மகாராஷ்டிரா. இந்த ஆற்று பாலத்தை தாண்டி அந்தாண்ட போனால் தெலுங்கானா தான். ஓகே ரைட், தெலுங்கானாக்குள்ளே வந்தாச்சு. என்ட்ரி தெலுங்கானாக்குள்ளே போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் டோல் வரும். டோலை தாண்டின உடனே அடிலாபாத் ஆர்டிஓ செக் போஸ்ட். மக்களே, அடிலாபாத் ஆர்டிஓ செக் போஸ்ட்டை தாண்டி டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருக்கோம். இந்த பையன் அந்த பையன் ரொம்ப தொல்லை பண்ணுது. அப்படியே பார்டர் தாண்டி ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் மக்களே. ஒரு வண்டிக்கு நானூறு ஐநூறு இரநூறு முந்நூறுன்னு வாங்கினா ஒரு நாளைக்கு எவ்வளோ வசூல் ஆகும்? பா, எங்கேயோ போகும் பொழுது. ஒரு காடு ஏறிட்டு இருக்கேன் பாருங்க, சிறுத்தை படம்லாம் போட்டிருக்கு வேற. இருபது அந்த கார்னரில் போயிட்டு எப்படியும் ஒரு பத்து அந்த மாதிரி தான் போவோம். அந்த பையன் வந்து இதுக்கு முன்னாடி வந்த காடுலே என்னை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிட்டான் மக்களே. நம்மளது தான் மேடை கண்டா திணறுது, அப்படியே அடங்கிடுது. எவ்வளோ வேதான் வேகமாக வந்து ஏற்றினாலும்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலையை வந்து சுரண்டி தான் வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமுமே. மலையை சுரண்டலைன்னா இன்னும் ரோடு ஹைட்டு இருக்கும். பழைய ரோடு எப்படி பார்த்தாலும் சிங்கிள் ரோடாக இருக்கும்போது. விடிய தொடங்கி விட்டது. வானம் அப்படியே பாருங்க, ப்ளூ கலரில் இருக்கு பாருங்க. மக்களே, ஆப்போசிட்டில் இருக்கு பாருங்க ரெண்டு நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இது ஒரு பெரிய பள்ளம் இறங்கி ஏறணும் பாருங்க. டவுனில் வந்து வண்டி ஸ்லோ பண்ணி போகணும்னு சொல்லிட்டு பேரிகார்டு வச்சுருக்காங்க. இதுவும் நிறையா பேரல் வந்து இடித்து நவுத்தி அந்த மாதிரிலாம் போயிருக்கு. இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல விஷயந்தான். இவ்வளோ ஹைட்டுக்கு குறைச்சி வச்சுருக்காங்க. இன்னமும் கீழே இதில் வேற கீழே ஒரு ஆற்று பாலம் வேற போகும். வந்தாச்சு மக்களே. தான் கீழே ரொம்ப கீழே இது பாலத்தில் அதிகமாக பள்ளம் இருக்குது பொக்க பொக்கையாக. இது வந்து பாலத்தோட இதை தான் வீக்காக்கும். வண்டி அதிர்வு அதிகமாக இருக்கிறதால. அவ்வளோதான். மீண்டும் மறுபடியும் மேடு ஏறணும். நம்ம வண்டி ஏறாது, திணற போகுது. அவ்வளோதான். ஐம்பதுலேருந்து சடனாக அப்படியே முப்பதுக்கு வந்துச்சு. இருபதுல தான் ஏறிக்கிட்டு இருக்கு. என்ன வேகமாக சைடு வாங்கின மூட்டை படி இதை போகுது பாருங்க. எல்லாம் கீரை நியூட்ரு பண்ணி டவுனில் வேகமாக வர்றது, மேடில் மெதுவாக தான் போகும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக காடு தான். அப்படியே நிர்மல் காடு அதெல்லாம் ஏறி ஏறி இறங்கி போய்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஆ மலைப்பகுதியாக இருக்கா, இடம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் இந்த இடத்துலலாம் நிப்பாட்டக்கூடாது. நான் ஏன் நிப்பாட்டினேன்னா சூச்சு ஃபுல்லாக இது வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிர்மல் காடு தான் மக்களே. இது ஃபுல்லாகவே கொஞ்சம் தூரத்துக்கு காடு மாதிரியே தான் இருக்கும். இப்போ எல்லாம் மழை இல்லாததால காஞ்சி போன மாதிரி அங்கங்கே இருக்கு. மழை பெஞ்சிருக்கும் போது நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். எப்படி அப்படியே ஒரு இருளோன்னு இருக்கும். நைட் டைம்லலாம் வந்து பூச்சி கத்தும் பாருங்க, கிச்சு கிச்சின்னு ஒரு மாதிரி பூச்சி கத்தும். ஒரு ரெண்டு ஹவர் கேப் விட்டு வண்டி கண்டினியூஸாக ரன்னிங்கில் தான் இருக்குது மக்களே. கிட்டத்தட்ட என்ன கணக்கு போட்டால் விடிய விடிய வண்டி ஓட்டின மாதிரி தான். இப்போ கொஞ்ச நேரத்தில் சூரியன் வந்துடும். சூரியன் வந்து அவரோட வேலையை காமிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அனல் தான். எப்படியாவது கொஞ்சம் தமிழ்நாடு ஹோட்டலுக்கு கொண்டு போய் நீ கொஞ்ச நேரம் நிப்பாட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். பாப்போம் போவோம். அந்த பையன் முன்னாடி போயிட்டான் மக்களே, அவன் எங்கே தான் போகிறானே தெரில. ஏன்னா வந்து பிஎஸ் த்ரீ வண்டி நல்லா பிக்கப் ஆகி போவோம். எந்த விட வந்து ஒரு அஞ்சு டன்னு கம்மி, வெயிட்டு கம்மி. அதனால் அவன் வந்து நல்லா ஏறுது. நம்மளுது நார்மலாகவே இருந்தாலும் பிக்கப் இல்லை அந்த அளவுக்கு, சும்மா நார்மலாக தான் போட்டோம். சொல்லியிருக்கேன், போட முன்னே போனால் கூட அங்கே போயிட்டு தமிழ்நாடு ஹோட்டலில் கொண்டு போய் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மக்களே இந்த இடத்த பாருங்களேன், சூரியனும் வந்துருச்சு. ஒரு சின்ன கிராமம்.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுனு, அப்படியே இறங்கும். விட்டா வண்டி எண்பது தொண்ணூறு நூறு கூட போவோம். அப்பப்போ பிரேக் அடித்து கண்ட்ரோல் பண்ணி போகணும். அதேமாரி கியரில் போகணும், அதான் மெயின் விஷயம். அதான் நிறையா குரங்குங்கள்லாம் இருக்கும். ஆனால் இப்போ காலைல டைமில் எதுவும் இல்லை. பாரு வண்டி எவ்வளோ வேகம் பாஸ் ஆகுது பாரு. வண்டி பிரேக் டவுனாக கிராஸாக நிற்குது. ஆமாம், லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் டயர் வச்சிருச்சு. மக்களே பழைய பாலம் இருக்குங்களா, அங்கே தூரத்தில் ஒரு டேமு தெரியுது. நல்லா பெரிய டேமு தான் மக்களே அது. தண்ணி போகிறது நிறையா இருக்குது லைனாக.
வருங்க முன்னாடி ஒரு ரெண்டே ஒரு ரோல் எடுத்துன்னு போகுது பெரிய வண்டி. ஆனால் அந்த வண்டி சைடு வாங்கவே முடியாது. அவங்களா கேப்பு எங்கன்னா கொடுத்தாதான். ரெண்டு பக்கமும் அவ்வளோ அகலமாக இருக்கா, அதனால சைடு வாங்குறது கஷ்டம். இந்த பக்கம் போனாலும் பாதி ரோடை மறைச்சிக்கிச்சா, அந்த பக்கம் இடிக்குமேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. ரைட்டு தான். இன்றைக்கி இந்த வண்டி பின்னாடி தான் போய் ஆகணும் போல இருக்குது ரொம்ப தூரத்துக்கு. ஆ ஓரம் கட்டுறார், ஓரம் கட்டார், ஓரம் கட்டுறாரா? இல்லை, ஆ கை கட்டார். இது போல் அவங்கள எங்கன்னா ஓரம் கட்டினாதான் நம்ம வந்து இந்த வண்டியை சைடு வாங்கி போக முடியும். ஓகே மக்களே, பங்க்கில் கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டியாச்சு. இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். பாய்.